பார்த்தாயாடா? ஏய்,
இதுவரையிலும் இல்லாமல் மலர்கள் உதிர்ந்து கிடக்கிறது.
ஆமாண்டா, உதந்து கிடக்கின்றது. பெண்கள் நடமாட்டம் இருப்பது போல் தெரிகிறது. தேவ சுவிட்ச் இருக்கும். அடுத்த மக்கள் புறப்பட ஓடி வா, ஓடி வா.
புறப்படு.
ஏண்டி? ஏய், ஆடினோம் பாடினோம் அங்க காட்டணும்.
உண்மைதான்.
அவர் கண்ணிட்டு பார்க்கல. இருந்தாலும் யாரோ ஒரு தெரிகிறடி.
ஏய், யாரோ
ஐயா,
ஏடா?
நாம் சந்தேகப்பட்டது நிஜமாகிவிட்டது.
ஆமாண்டா, தினந்தோறும் இந்த வழியாக வருகின்றோம். அழகான சிலைகள் இருக்கின்றது.
இதுவரையிலும் பார்க்காத சிலைகள் சிலைகளா இது?
ஆமாண்டா, பரிசோதனை செய்தா செய் செய்.
அடாடாடாடாடா, இப்பேற்பட்ட அழகு வாழ்ந்த சிலைகளை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளிகளாக இருக்கும்.
புலி அது கூர்மையான உளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். நீ உளி இல்லாத ஆளு கம்முன்னு இருக்கணும்.
எப்ப பார்த்தா?
புளிக்க சொல்லும்.
எப்ப? ஏய்,
சிலையை சோதிப்பது யார்?
நீதான்
அதேதான், அதே வேலைதான், வேற வேலை என்ன?
அதான் வேலை உனக்கு.
சிலையா இது? ஐயோ, கொரோனாவில் செதுக்கிய சிலையை போல் தெரிகிறது. பஞ்சத்தில் அடிபட்டிருக்கிறது. அடாடா,
ஆச்சாடா, என்ன பண்ண போறா?
சிலைக்கு ரெண்டு பட்டன் கொடுத்துக்கிறாங்களே.
கோழி கூவையிலே ராசாவே உன்னை நினைச்சேன்.
அப்படியே நிக்கிறா சிலை. இந்த சிலையை பாருடா.
அடடா, கம்பன் காணாத காவியமோ, காலத்தில் எழுதாத ஓவியமோ, தவமிருக்க முனிவர்கள் கூட உன் அழகை பார்த்த பிறகு துறவரத்தை விரு சபாஷ். கற்றம்பார்.
பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, வீரப்போ சக்கனம் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான்.
அடாடா, சிலைன்னா இதாண்டா சிலை. கடவுளே, அப்படியே எடுத்து போய் வால்பட்டியில விட்டா போதும், 10 வீட்டுக்கு ஜன்னலு, ரீப்பரு, வாசல். ஏய், இந்த சிலை செட் இங்கிலீஷ் படத்துல நடிச்சுக்குதா? போவியா தந்தாத்து போவியா தந்தாத்து போவியா தந்தாத்து போவியா?
ஆ முதல்ல கிட்டானே நீ அக்கா முதல்ல கிட்டானே முதல்ல கிட்டானே நீ
அடாடா, உங்களை ரேசு குதிராடா இது. ஆடி தள்ளுபடி, வாங்கள் வாங்கி செல்லுங்கள். உம்மா சொருவுனா ஸ்டோர், அவங்க அம்மா குமரன் சில்க் ஹவுஸ்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊத்திக்காயா நான்
ஊருக்காயா நான் இருக்கேன்.
வா அம்மாண்ட வா.
அழகான பெண்கள் பெண்கள் பெண்கள். ஏய், வாங்கடி வாங்கடி.
அருவி அப்பா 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 பாரு, அப்பா பாரு. அப்பா வந்தாருன்னா உனக்கு மம்மு பிச்சா சாக்கி.
அப்பா எத்தனை அப்பாவை காட்டுவே நீ சொல்லு.
ஆறு ஆறு அம்மாட்ட பால் குச்சி பத்த பத்தா.
குடிக்காதடா, துடிக்காதடா, அது வாங்கினா ஏமாந்துருவான் பழுகுது. சிலைகள் என்று பார்த்தால் அழகான பெண்கள்.
பெண்கள் பெண்கள்.
உம்மா எல்லாம் மேய்ச்சல் மாடுங்களா?
ஏய் வாங்கடி, வாங்கடி. போடா.
அம்மா எல்லாம் கோவத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ஏய் ஏய் வாங்கடி.
இல்ல, எல்லாம் கோவத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறாளுங்க பாரு ஆளுங்க எப்படி வாட்டு காட்டு. டேய்,
ஓ போடா.
வயசாகி போச்சு எங்களுக்கு, அவ்வளவு போய் அடிச்சு தூக்கியா
ஆ ஓட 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 சீக்கிரமா.
பாரு,
ஏய் வாங்கடியா.
நான் எப்படி அடிக்கிற மட்டும் பாரு, சத்தத்தை மட்டும் கேளு.
வர்றான், இங்க வர்றான்.
ஓ
மூணாவது நின்னுது பாரு லாஸ்ட்ல நிமித்துக்கு நின்னுது பாரு.
ஆ இந்த
வாட்டு அவளை அடிக்கிற சத்தம் இங்க கேட்கணும்.
இப்ப பாருன்றா.
அரைப்படி மூத்திரம் இங்கே பேச்சுக்கணும்.
மீதியா சரி.
மீதி காலையில பேயிட்டோம். இவன் எடுத்து போறத பார்த்தா பொந்துடுவான்னு நினைக்கிறேன் நான்.
ஆய் வீரன்டா, அவன் வீர வீரன்.
மச்சான் நான் பாத்துக்கிறேன்.
யாரு மச்சான்?
இருவாய் அவன் எதனா
ஏய்
மச்சான். இல்ல எவ்வளோ பையன் என்ன பழக்கம் அது?
பாருடா, அடிக்கிறது பாருடா.
ஓ, சுத்தி மேல தூக்கி உட்கார வச்சுட்டான்டா.
என் செல்லவாடா, என் தங்கவாடா, என் செண்டு வாடா.
குமிரிடுவான் குமிரிடுவான், கவலைப்படாத. குமிரிடுவான்.
எதுக்கு வந்த?
சத்தம் கேக்குது. பொழக்கிறான் பொழக்கிறான் பையன், பொழக்கிறான், கொம்மால பொழக்கிறான்.
ஏய் சத்தத்தை கேளுடா. ஏய் சத்தம் கேக்குது.
ஆ கேக்குது கேக்குது. நல்லா ஆடுறா, நல்லா ஆடுறா, நல்லா ஆடுறா. அது அது அது
டேய் இங்க பாருடா, டேய் யுவராஜ். டேய் வெடி வெடி அடிச்சு அடிக்கிறான் பாரு. டேய் டேய் பக்கத்துல வெடி வெடிச்சு ஒருத்தர் கையே கிடையாது. அஜித்து டேய் டேய் அஜித்து, ஐயோ மூஞ்ச முடிக்க.
ஏய் சத்தம் கேக்குதா?
காலையில என் வாட்ஸ்அப்ல அடிச்சு என் மௌனம் நெருக்கி கடைச்சிடுவேன்.
ஏய் சத்தம் கேக்குதாடா?
ஏய்
ஏய் சத்தம் கேக்குதா?
டேய் நீ என்ன அடிக்கிற? முசுரவாக்க அஜித் அந்த குர்றா பையன் வெட்டாம்பர் கையிலே வச்சுக்கிறான்டா வெடிய. போதுடா போதுடா.
அதுதான் எங்க பெரிய மத்த பக்கத்துல உட்கார்ந்து சின்ன பசங்க மாதிரி அங்க உட்கார்ந்தா எப்படி அது? ஏய் அண்ணன் தூக்கி யாரு எழுப்பிடுது?
அம்மா.
டேய்
பாத்தியா வச்சு சவுண்ட் கேட்டுதா?
சரிண்ணா.
சேனல் பேரா கலைத்தென்றல். கலைத்தென்றல்.
Hi hi. எங்கள் கலைதேவி நாடகம் மன்றத்தை கலைத்தென்றல் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பரவாயில்ல, அடிச்சுக்கிறான்.
பாய்.
சரி.
போட்டெல்லாம் ஏத்துறேன்.
சும்மா சொல்லக்கூடாதா? அந்த பெண்களை அடித்து சித்திரவதை செய்துட்டேன். எப்படியாச்சா?
சத்தம் எப்படி கேட்டுது?
சத்தமா இந்த ஊருக்கே கேச்சு.
எப்படி அடிச்சா?
எப்படி அடிச்ச?
எப்படி எப்படிதான் என்ன மச்சான்? ஏந்திரு ஏந்திரு போய்.
ஐயோ ஐயோ
டேய் டேய், மோந்து பாரு, மோந்து பாருடா.
என்ன இது?
நாய் பீடா.
நான் இப்ப ஏன் இது
ஆ
போய் பீடா மெரினா பீச்சில் படுத்துக்கிறார். போசு கொடுத்து சிக்கியா தெரியாது. ஐயோ ஐயோ, ஏன்டா டேய் மணி என்னடா இது? உலகார பாயுல.
அட பாருங்களா, டேய் எப்படிடா வாங்குறீங்க?
ஆ?
எப்படி வாங்குறீங்க?
ஏய் பதினொன்னா, ஏய் பதினொன்னா, ஏய் பதினொன்னா நீ
ஏய் வாங்குறீங்க?
மே மாசம் 98 மடிச்சு
ஏய்
வர முடியாது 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 முடியாது.
யாரா நீங்க? டேய்
ஒட்ட சிரிக்குங்க வர முடியாது.
ஏய், யாரா சொல்ற பொட்டுன்னு சொல்லிட்டு? அட கத்திரிக்காய் துண்ண கால் பட்டேன், அவரங்க துண்ண அரை பட்டேன், முள்ளைக்கு தன்னை முழு பட்டேன், அட முருங்கா தன்னை சுத்தமான பொட்டில போட்ட கேடு கட்ட பொட்டேன். யாரடா சொல்ற?
போட்டியா?
ஆமாண்டா.
இரு.
நான்
முக்கா போட்ட என்னடா முக்கா போட்ட?
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியானுங்களா?
ஏய்
இல்ல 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 இரு, எனக்கே கொஞ்சம் சந்தேகமாகுது. இது பாக்குறேன்.
டே பெட்டு, டே பெட்டு,
ஆண்டா ஆம்பளை
பெட்டை
ஏய் இல்லடா, அவ பெட்டை.
ஏம்மா, என்ன உன் வாயை நான் கோழி சோத்து மாதிரி இருக்குது.
ஆமா. <laughs>
வாங்க.
நீங்க வர மாட்டீங்களா?
வர முடியாது.
வர வர
முடியாது.
முடியாதுடா.
முடியாதுடா.
உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உங்களுக்கே இம்மா தென விட்டலன்னா நின்னுக்கணும். ஒண்ணுக்கு பேரு எங்களுக்கு எம்மா
டேய் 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 ஓடி போடா.
வர முடியாது.
ஏய் போடா போடா போடா. அம்போ கால மர பரம்போ புளிய மரம் எச்சலுக்கு ஏஜென்ட் குப்பலுக்கு குமஸ்தா. வர முடியாது போடா.
ஆலமரம் புளியா மரம் சுத்துற இடம்லாம் கரெக்டா சொல்றீங்களா?
ஆமா வர முடியாது போடா.
என்னடா எவ்வளவு பார்த்தாலும் உனக்கு ஆக மாட்டியா?
மதி மதி
சொல்லுடா
அவனை போட்டு ஒரு மிதிரி அப்படியே.
சீமதி
ஏய் அடச்சே.
சொல்லுடா
சீமதி
ஏய் சீமாதிடா.
சொல்லுடா.
செல்லாம் அடி எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அது ஏதோ புலி கந்த இருக்கிறது.
என்னடா?
அதை தரிக்காமல் விடமாட்டேன், அதுவரை உன்னை
அடி குடிகாரி
தரிக்காமல் விடமாட்டேன், அதுவரை உன்னை.
கூந்தல் முடிகள் இந்த கண்ணு ஓரத்தில் செவந்து போச்சே அதுவா.
வாடா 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 வாங்கடி வாங்கடி. ஏய், யார் நீங்க? யார் நீங்க?
சொல்ல முடியாது முடியாது முடியாது.
நான் ரெண்டு
நான் முன்னாடி ஜாக்கிரதையா இருப்பேன்.
வாங்க, யார் நீங்க? யார் நீங்க?
ஆமா, சொல்ல முடியாது முடியாது.
எதற்காக வந்தீங்க? சொல்ல ஏய், சொல்ல முடியாது.
முடியாதுடா முடியாது. ஏய் முடியாதுடா.
முடியாதா?
முடியாது என்பது எங்க சரித்திரத்திலே கிடையாது.
ஏய், ஐயோ,
உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. உம்மால ஆறு தூக்க அர்த்தம்.
யார் வந்தா? யாருங்க?
யாருன்னு சொல்ல முடியாது.
ஆஹா, என்ன அழகு, என்ன வசீகரமான முகம்.
எப்ப முடியா மேடம்?
தாய், இப்படிப்பட்ட பேர் அழகுகளை சத்தியமா நான் பார்த்ததே கிடையாதுடா.
உம்மால சூத்தி
என்ன அழகு, என்ன வசீகரமான முகம்.
இது சூத்தி, அது செவிடியா மேடம்?
இந்த சில்லல்ல வீசும் மெல்லிய காற்று உங்களை பார்த்ததும் உங்களை விட்டு பிரிவருக்கே
செவிடியா பையன் என்ன பண்ணிக்கிற?
பூச்சி.
இல்லைங்க முடியாதுங்க.
சொல்ல முடியாதா?
முடியாது முடியாது.
என்ன செய்து
டேய், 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 டேய்.
உம்மால போற.
அட பாவி, இது முறைதானா?
பெண்ணை என்னை வதைப்பது சரிதானா?
இது முறைதானா?
ஊரார் பார்க்க பாடும் பார்.
மேலே போகும் மேகம் எல்லாம் பற்றி பற்றி ஆடாதோ. உன்னை பற்றி அழகா எல்லாம் பெண்கள் பாடாதோ.
புத்தி மாறி போனதில்லை. முறைதானா? பெண்ணை என்னை வதை.
ஏகப்பட்ட சந்தோஷம்.
என்ன சொல்லி ஐயா நீங்க என்ன செய்ய
வந்து வந்து போனது.
வேண்டாம்.
போறா போறா போறா.
ஆண்டவா, ஐயோ சுவாமி, வேண்டாம் சுவாமி.
எப்படி அவன் காந்தல காந்தல
ஏய், யாரு நீங்க? யாரு நீங்க?
உம்மால உள்ளகிற பார், உள்ளகிற தேங்காய்.
யாரு நீங்க? யாரு?
கை வைக்காதடா.
ஐயா, இனிமேல் உங்கள்
யார கை வைக்காதடா. ஐயா,
யார் நீங்க?
சாட்டியால் வேட்டை எங்களோட உடம்பு தாங்காது.
நாங்கள் என்ன அழகு,
யாரு?
ஏய்,
நாங்க என்ன அழகு
ஏய்,
நீங்க யாரு?
ஐயா,
நீங்க யார்?
நாங்கள் யார் தெரியுமா?
நாங்க டைஸ் எல்லாம் உன்ன கட்டவே இல்லை ஐயா, ஞாபகம் இல்லை ஐயா, டைஸ் கட்டவே.
நாங்கள் தான்
போற போற.
என்ன ஞாபகம் இருந்தா தானே?
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
யார்?
தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
என்ன தேவ சபையில் நாட்டியம் ஆடக்கூடிய இவள் என்ன ரொம்ப ஊர்வசி மேனகையோ?
நாட்டியமான தேவதைகளா?
இவள் என்ன ரொம்ப ஊர்வசி மேனகையோ?
ஏய், வரலாமா?
ஐயா, நாங்க என்ன அழகு, எங்களை விட அழகான பெண்ண கோயில் என்ன பாருங்க,
ஆ? உங்களை விட அழகான
ஏய்,
அங்க பாருங்க, கோயிலங்க, அந்த கோயில பாருங்க, அதை பாருங்க, அங்க பாருங்க.
பெண்களா? எங்கடே? எங்க எங்க? எங்கடா? எங்கடா? விடாத தாய், விடாத விடாத. அழகான பெண்களா? எங்கடா எங்கடா எங்க எங்கடா? யாருமே காணுமே.
அவர்கள் வரட்டும், இவர்களை விடு.
ஆ? தாய் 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 தாய், நம்ம ஏமாற்றி சென்று விட்டார்கள். எங்க இருப்பாங்க.
அவள் பறந்து போனாலே.
ஏன் பசங்க தானே விடக்கூடாது, புறப்பட்டு போகலாம்.
பஜா.